Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இல்லங்களில் இருந்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் முகக்கவசம் முக்கியம் என்பதை உங்களிடம் வலியுறுத்தி இன்றைய Anmegam Arivom நிகழ்ச்சியில் மண்ணின் சாமிகள் அப்படின்னு சொல்லி நிறைய ஆலயங்களை நம்ம தொலைக்காட்சியில் வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அற்புதமான ஆலயங்களை நீங்களும் கண்டு பயன்பெற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய தகவல்களும் செயலி மூலியமாக அறிஞ்சிக்கிட்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு நன்றி சொல்லி, அப்படி ஒரு அற்புதமான ஆலயமாக இருக்கக்கூடிய சோளிங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய சோளிங்கர் நரசிம்மரை கேள்விப்பட்டிருப்போம். அந்த சோளிங்கர்லேருந்து ஒரு சின்ன கிராமமாகிய 7 கிலோமீட்ரு, அரக்கோணத்திலிருந்து 14 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய வெங்குப்பட்டு, வெங்கம்பட்டு இல்லை வெங்குப்பட்டு அப்படின்னு கிராமத்தில் இருக்கக்கூடிய அன்னை முத்தாலம்மன் கோயில். இந்த அன்னை ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராமத்து கோயிலாக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் ஏன் அவளை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா, தெய்வம் எங்கு வேணாம் இருக்கலாம், அதை நம்ம தேடி செல்வது தான் நம்ம பக்தனுடைய கடமை. அந்த கடமையை நாங்கள் தேடி சென்றோம், நீங்களும் பலனடைய வேண்டும்ங்கிறதுக்காக தான் இந்த வெங்குப்பட்டு இந்த ஆலயம் இன்னும் வெளி உலகத்துக்கு நிறைய தெரியாமல் இருந்தாலும் Makkal TV மட்டுமே நேயர்களுக்காகவும் மற்றும் நேயர்களுடைய பிரார்த்தனைகள் பலிப்பதற்காகவும் இந்த வெங்குப்பட்டு முத்தாலம்மனை கொண்டு வந்திருக்கு. இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுதை வடிவத்தில் இந்த அம்பாள் இருக்கிறா. இந்த சுதை வடிவத்தில் இருக்கக்கூடிய சுத்தி வயல், இவளுடைய என்ட்ரன்ஸ் பகுதி, அதாவது நோயினுடைய நுழைவாசலே வந்து விவசாய நிலம். அந்த விவசாய நிலத்தை மறித்து பாதை போடும் பொழுது அன்னை உத்தரவு கொடுக்கவில்லையா, எனக்கு விவசாயம்தான் முக்கியம்னு. அப்போ விவசாயத்துக்கு முக்கியம் கொடுத்தக்கூடிய முதன்மையான கோயில் தான் இந்த வெங்குப்பட்டு. ஆற்றங்கரையோரத்தில் இருக்கிறா. இந்த ஆற்றங்கரையோரத்தில் சைடு வழியாக தான் நம்ம வண்டி வாகனத்தில் போய் பார்க்க முடியும். நடந்து போனோம்னா அந்த விவசாய நிலத்தில் அந்த கரையோரத்தில் ஏறி தான் அதை போய் பார்க்கணும். இன்றைக்கும் அந்த அம்மா அங்கேயோட இருக்கிறனால விவசாயம் தான் இங்கே நடக்குதே தவிர கோயில் வந்து பிரதானமாக நேர் வழியை அந்த விவசாயத்தை அழித்து செய்யவில்லை. இது எதற்காக இந்த நிகழ்ச்சியில் கொண்டு வரேன்னா, விவசாயம் ரொம்ப முக்கியம், விவசாயி ரொம்ப முக்கியம். அந்த விவசாயியை காக்கக்கூடியதான் அந்த வெங்குப்பட்டு முத்தாலம்மன். தான் மிகப்பெரிய சக்தியாக இருந்தாலும் விவசாயத்துக்கு முக்கியத்துவம். நம்ம மக்கள் டிவியுடைய நோக்கமே விவசாயம் செழிப்பு பெறுவதற்காக தான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆயிரம் சுதை வடிவில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு இடது கை பக்கம் ஒரு அரச மரம் இருக்குது. இந்த அரச மரத்தோட இந்த வேப்ப மரமும் சிறிது கலந்துருக்குது. இந்த மரத்தினுடைய ஆற்றலும், அதாவது அறிவியலை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இந்த ஆலயத்தில் சுற்றி விவசாயங்கள் இருக்கிறதுனால அந்த விவசாய நிலையத்தினுடைய அமைப்பும் அன்னையின் அருளாலும் இங்கு சில நோய்கள் நிவர்த்திப்படுவதாக நம்பப்படுகிறது. அல்ல அல்ல, நிவர்த்தியாக்கி கொண்டிருக்கிறாள் இந்த அன்னை முத்தாலம்மன். பொதுவாக நிறையா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். திருச்செந்தூருக்கு பக்கத்தில் குலசேகர முத்தாரம்மன் பேர். அதே போல் சென்ற நிகழ்ச்சியில் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய முத்தாலம்மனை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ராமேஸ்வரம் போகிறவங்கெல்லாம் இந்த முத்தாலம்மனுக்கு போங்கன்னு. நம்ம தொலைக்காட்சியிலேயே நிறையா முத்தாலம்மன், முத்தாலாம் 3 லோகத்தையும் ஆளக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம்.
முத்து அப்படின்னா உனக்கு ஏற்படக்கூடிய ஜீவாத்மா பரமாத்மா சக்தி இதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவள் தான் முத்தாலம்மன் பேர். இப்படி நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அம்மன் இந்த ஆலயத்தில் கிராமத்து கோயிலாக இருந்தாலும் ஆன்மீக அறிவியலில் மரத்து மூலியமாக நல்ல கதிர்களெல்லாம் இயக்கி கொண்டு இருக்கு. குறிப்பாக ஆக்சிஜனுக்கு தேவைன்னு இப்போ அலைஞ்சிக்கிட்டு இருந்ததை நம்ம நிறையா பார்த்தோம். அந்த காலத்திலேயே ஆலமரத்தையும் அரச மரத்தையும் சுற்றினா ஆக்சிஜன் வந்துடும் சொல்லியிருக்கிறார். அது ஆக்சிஜன் சொன்னால் நம்ம பசங்க ஏற்றுக்க மாட்டானுங்க தான். இந்த அங்கே ஒரு பிள்ளையாரை வச்சு அதை சுற்றி வர சொன்னாங்க. ஏன் விவசாயத்துக்கு ஒவ்வொரு தெய்வமும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குது. எவ்வாறாக ஒவ்வொரு ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா அந்த தல விருட்சம்னு சொல்லி ஒவ்வொரு மரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்குது. ஆனால் இந்த வெங்குப்பட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அந்த மரத்துக்கு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனக்கு இடது பக்கமாகவோ தனக்கு பின்புறமாகவோ அந்த மரத்தை வச்சிருக்கல, தன்னுடைய முன்பகுதியில் தன் பார்வைக்கு இடது கை பக்கம் அந்த மரம் காலங்கட்டமாக இருக்கக்கூடிய மரம். இந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது நல்ல சுவாச காற்று ஏற்படுது, மனதுக்கு நிம்மதி ஏற்படுது. சாதாரண கிராமத்து கோயிலாக இருந்தாலும் செழிப்பமாக இருக்குது. அதே போல் இன்னைக்கு பல வேலைப்பளு காரணமாக அல்லது படித்த இளைஞர்கள் பல்வேறு வேலைகளை செலுத்திருந்தாலும் வேளாண்மை துறையை செலக்ட் பண்ணுறது இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட வருத்தம். ஆனால் இந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது அந்த வேளாண் துறையும் ஒரு படிப்பு, அது மூலியமா இந்திய திருநாட்டை காப்பாற்ற முடியும். யானை கட்டி போர் அடித்த ஊர் சார் நம்ம நாடு. இன்னைக்கு வேளாண் துறையில் நம்ம எப்படி இருக்கிறோம் இல்லையா? எத்தனை விஞ்ஞான வளர்ச்சி இருந்தாலும் மனித உழைப்பு வேணும். அந்த மனித உழைப்புக்கு சக்தி வேணும். அந்த சக்திக்கு ஆற்றல் வேணும். சக்தியும் ஆற்றல் ஒன்றுன்னா, சக்தினா அம்பாள் கொடுக்கக்கூடியது, ஆற்றல்னா நம்ம மனசை சார்ந்தது. அந்த ஆற்றலையும் சக்தியும் கொடுக்கக்கூடியது தான் அந்த அன்னை முத்தாலம்மன். கிராமத்து கோயிலை மிக தூக்கி வைத்து பேசுவது மக்கள் டிவியினுடைய நோக்கம் அல்ல. ஆனால் அரிய பெரிய ஆலயங்களை உங்களிடம் உணர்த்தி இது இந்த இதுக்கெல்லாம் ஒத்து போகக்கூடிய ஆலயம்னு உங்ககிட்ட வலியுறுத்துவதற்காகவே மீண்டும் சொல்கிறேன். சோளிங்கருக்கு 7 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய வெங்குப்பட்டு முத்தாலம்மனை வணங்குங்கள். அவளுடைய அருளால் விவசாயம் செழிக்கட்டும். குறிப்பாக ஆக்சிஜன் குறைபாடு இருக்கிறவர்கள் அந்த அம்பாளுடைய அருளாலையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசமரம் ஆலமரத்தினுடைய அருளாலையும் உங்களுடைய ஆக்சிஜன் அளவை கூட்டக்கூடிய அற்புதமான அமைப்பை இன்னும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.